அனைவருக்கும் வணக்கம். என்எல்சி இந்தியா லிமிடெடில் வந்து பார்த்தீங்கன்னா அப்ரண்டிஸ் தொழில் பழகுனர் பயிற்சிக்கு தங்கள் திறமைக்கு மேம்படுத்திக்கொள்ள ஒரு வாய்ப்பு. கிட்டத்தட்ட ஒரு ஒன் இயர் பிளானு. உங்களுக்கு வந்து வீடெல்லாம் கூட கொடுத்துருவாங்க, சேலரியும் கொடுத்துருவாங்க. சேலரினா ஸ்டைஃபன் மாதிரி லைக் 10,000 அந்த மாதிரி கொடுக்குறாங்க, சரிங்களா? Fitter 124 vacancy, turner 45, mechanic 120, electrician 174, wireman 119, mechanic diesel mechanic 5, welder 125, stenographer 20, COPA computer operator and program assistant 30 vacancy, carpenter, moulder, refrigeration air condition mechanic 10. So கிட்டத்தட்ட ஒரு 787 வேக்கண்ட்டு. அது இல்லாமல் மெடிக்கல் ஃபீல்டில் வந்து பார்த்திங்கன்னா அப்ரண்டிஸ் ட்ரைனிங் கொடுத்துறாங்க. Commerce, computer science, computer application, business administration, geology, chemistry, nursing, மைக்ரோபயாலஜின்னு சொல்லிட்டு ஒரு 314 வேக்கண்ட். இதுக்கும் ஸ்டைஃபண்ட் உண்டு. 15,000, 12,000, ஸோ அந்த மாதிரி கொடுக்குறாங்க. யூஸ் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. மேலும் இதுபோல் தகவல் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? Thank you.